பழனிமலை முருகன் அதிசய தகவல்கள் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடும் ஆண்டிக் கோலத்திலும் திகழும் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோவிலின் ஆச்சரியங்கள் தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு நான்கு விதமான அபிஷேகப் பொருட்கள் நல்லெண்ணெய் பஞ்சாமிரதம் சந்தனம் விபூதி மட்டும்தான் உபயோகப்படுத்த உபயோகிக்கப்படுகிறது மார்கழி மாதத்தில் பன்னீர் மட்டுமே உபயோகப்படுத்தப்படுகிறது இவைகளில் சந்தனம் பன்னீர் தவிர மற்றவையெல்லாம் தண்டாயுத பாணியின் சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுகிறது அதாவது முழு அபிஷேகத்திற்கு சந்தனமும் பன்னீரும் மட்டும்தான் இதில் சிரசு விபுதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற பிரசாதம் அது கிடைப்பது மிக புண்ணியம் ஒரு நாளைக்கு ஆறு முறை அபிஷேக அலங்காரம் செய்யப்படுகிறது இது ஐந்து முதல் ஏழு நிமிடத்துக்குள் முடிந்துவிடும் அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது இரவில் முருகனின் மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன சாத்தப்படுகிறது விக்கிரகத்தின் புருவங்களுக்கிடையில் ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படும் முன்பு சந்தன காப்பை முகத்திலும் சாத்தி கொண்டிருந்தனர் பிறகு இந்த முறை மாற்றப்பட்டது விக்கிரகம் மிகுந்த சூடாக இருக்கும் ஆதலால் இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்திலிருந்து நீர் வெளிப்படும் இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும் நடக்கும்போது அங்கு இருக்கும் பக்தர்களுக்கு பிரசாதமாக தருகிறார்கள் தண்டாயுதபாணி சிலையில் நெற்றியில் ருத்ராஷம் கண் மூக்கு வாய் தோல் கை விரல்கள் போன்றவை மிக அற்புதமாக ஒளியால் செதுக்கப்பட்டது போல் தெளிவாக இருக்கும் இது போகரின் கைவண்ணம் அந்த சிலையை சுற்றி எப்போதும் ஒருவித சுகந்த மனம் இதுவரை ஒருபோது வெளியே உணர்ந்திராத பரவி நிற்கும் இந்த சிலையை போகர் செய்து முடிக்க ஒன்பது வருடங்கள் ஆயிற்று அம்பாள் முருகர் அகத்தியர் இவர்களுக்கு இவர்களுடைய உத்தரவுக்கு பின் தான் போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செய்ய முயற்சி எடுத்ததாகவும் இதற்காக நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்களிலும் சென்று தேர்வு செய்து எண்பத்தோரு சித்தர்கள் இந்த நவபாஷாணத்தை போகர் சொற்படி தயார் செய்தனர் போகர் இகபரத்தில் இருக்கும்போது தன் மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முருகனை மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செய்தார் இதனால் மலை உள்ளவர்களுக்கு பழனி முருகன் குலதெய்வம் ஆனார் கல்லில் சிலை செய்து பிரதிஷ்டை செய்து கட்டிய எத்தனையோ கோவில்கள் சேதமடைந்து போனாலும் நவபாஷாணத்தில் சிலை செய்த இந்த கோவில் இன்றளவும் பிரசித்தி பெற்றிருப்பதன் காரணம் சித்தர்களின் மகிமைதான் தண்டாயுதபாணி பாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரப லிங்கம் உள்ளது அவரை தரிசிக்க வலது பக்கமாக சென்று தீபம் காட்டுதல் வேண்டும் ஏனெனில் தீப ஒளி இல்லாமல் அந்த லிங்கத்தை தரிசிக்க முடியாது பழனியில் இரண்டு மரகத லிங்கம் உள்ளது ஒன்று முருகர் சன்னதியில் இன்னொன்று போகர் சமாதியின் மேல் உள்ளது இந்த இரண்டையுமே போகர் பூஜை செய்வதாக கூறப்படுகிறது